வணக்கம். செம்மை வெளியீட்டகத்தின் அறிவிப்பு. உறவின் ஆளுமை எனும் புதிய நூலை செம்மை வெளியீட்டகம் வெளியிட்டுள்ளது. ஆசான் மா. செந்தமிழன் உணர்ந்து பதிவு செய்திருக்கும் உறவுக்கான இலக்கணங்கள் மற்றும் வரையறைகளை உள்ளடக்கியது இந்த நூல். ஆசான் மாணவர் கூட்டமைவில் இருக்கும் மாணவர்களுக்கு இணைய வழியில் உறவின் ஆளுமை குறித்து ஆசான் மா. செந்தமிழன் நடத்திய பாடங்களின் தொகுப்பு இந்த நூல். நூலின் மொத்த பக்கங்கள் நூற்று அறுபத்தி எட்டு. விலை ரூபாய் நூற்றி எண்பது. அஞ்சல் வழியில் நூலினை பெற ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியே செய்தி அனுப்பலாம். உறவின் ஆளுமை நூல் குறித்த அறிமுகம். உறவெனப்படுவது உயிரால் அமைவது என்றும், உள்ளுறை சிவத்தை உணர்தலே உறவு என்றும் ஆசான் மா. செந்தமிழன் அவர் எழுதிய தோற்றுவாய், வழி, ஊடு உள்ளிட்ட பல நூல்களிலும் அவர் ஆற்றிய பெரும்பாலான உரைகளிலும் கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ந்து வலியுறுத்தி கூறி வந்திருக்கிறார். இந்த கருத்தை இன்னும் ஆழமாகவும் நுட்பமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் உரைக்கிறது இந்த நூல். கட்டமைவு, ஒழுங்கு, விதி, மதிப்பீடு என்றால் என்ன, தன்னிலை அறிதல், தன் சீரமைவு, புறநெறியாக்கம், உறவின் இலக்கணம் மற்றும் உறவாளுமை படிநிலை என்று மொத்தம் ஏழு இயல்களை இந்நூல் கொண்டுள்ளது. உறவு எனும் கட்டமைவு குறித்தும் அந்த கட்டமைவு நிலைக்க வேண்டுமாயின் அதற்கிருக்க வேண்டிய ஒழுங்கு குறித்தும் ஒழுங்கை நடைமுறைப்படுத்துவதற்குரிய விதிகள் குறித்தும் இந்நூலின் முதல் இயலான கட்டமைவு ஒழுங்கு விதி என்ற தலைப்பிலான இயல் விளக்குகிறது.
ஒழுங்குக்கும் விதிக்கும் உள்ள வேறுபாட்டையும் நிலைத்தன்மைக்கும் பன்மயத்துக்கும் உள்ள பொருத்தப்பாட்டையும் விளக்குவதில் தொடங்குகிறது இந்த முதல் இயல். சூழலுக்கானவையாக இருக்கும் விதிமுறைகள் இறுக்கமடைந்து போனால் சமூகம் பன்மயத்தன்மையை இழந்து ஒற்றைத்தன்மையாகிப் போகும் வகையை படிப்படியாக பல நிலைகளில் எளிமையாக விளக்குகிறார் ஆசான். கட்டமைவு சார்புத்தன்மையற்றது, அது ஒழுங்கு என்று பன்மயமாக விரிவடையத்தக்கது. பன்மயமான சூழல்கள் வெளிப்படும் போது அந்தச் சூழல்களுக்கு ஏற்ப நடைமுறைகள் இருக்கும். அந்த நடைமுறைகள்தான் விதிகள். இந்த கருத்துக்களை முதல் இயல் விளக்குகிறது. மதிப்பீடு என்றால் என்ன என்பதனை இரண்டாம் இயல் விளக்குகிறது. மதிப்பிடுதல் மற்றும் மதிப்பீடு செய்தல் என்ற இரு கருத்துக்களை விளக்குவதற்கு முதல் நிலையில் மதி என்ற சொல்லுக்கான பொருளை விளக்கி, தொடர்ச்சியாக ஈடு என்ற சொல்லுக்கான பொருளையும் விளக்கி, ஓரிடத்தில் ஒன்றை இடுதல் என்பது தனித்தன்மை என்றும், ஓரிடத்தில் ஒன்றை ஈடாக்குதல் என்பது ஒப்புத்தன்மை என்றும் விளக்கி தெளிவுபடுத்தியிருக்கிறார் ஆசான். ஒன்றுக்கு மாற்றாக, எதிராக, போட்டியாக, நிகராக இன்னொன்றை இட்டால் அதுதான் மதிப்பீடு என்று மிகத் தெளிவாக விளக்கி, மதிப்புற நோக்குங்கள், ஆனால் மதிப்பீடு செய்யாது இருங்கள். அப்படி மதிப்பீடு செய்வது இணக்கத்திற்கு எதிரானது என்ற கருத்தை உறுதிப்பட வலியுறுத்துகிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் பாசாங்கும் ஒப்பனைகளும் நிறைந்திருக்கும் மதிப்பீடு செய்தல் என்பது இறை நிந்தனை என்று அழுந்தச் சொல்கிறார். தன்னிலை அறிதல் எனும் மூன்றாவது இயலில் இயல்பறிதலின் மூன்று படிநிலைகளை எளிமையாக விளக்கியிருக்கிறார். இருத்தலை தக்க வைத்தலும் மூலத்தை உணர்தலும் இயல்பு என்ற கொள்கையை பல ஆண்டுகளாகவே ஆசான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறார். இந்த நூலில் இந்த கொள்கையை மேலும் ஆழப்படுத்தி ஒவ்வொருவரும் தன்னை தன் ஆழத்திற்குச் சென்று நோக்குகையில் தன்னை பற்றி, தன் இயல்பை பற்றி அறிந்து கொள்ளும் படிநிலைகளை துல்லியமாகவும் எளிமையாகவும் விளக்கியிருக்கிறார்.
இயல்பறிதல் எனப்படுவது ஒரு மனிதர் ஒரு குறிப்பிட்ட சூழலில் உள்ள பொருட்கள், உயிரினக் கூட்டம் ஆகியவற்றோடு தன்னை எவ்வாறு நிலைநாட்டிக் கொள்கிறார் என்பதில் இருக்கிறது. இரண்டாவதாக, தன்னை நிலைநாட்டிக் கொண்டே அச்சூழலில் அவர் ஓர் அங்கமாக எவ்வாறு இருக்கிறார் என்பதில் இருக்கிறது. மூன்றாவதாக, அச்சூழலின் ஒழுங்கினை நிலைநாட்டுவதற்கு அல்லது அச்சூழலை மேம்படுத்துவதற்கு அவருடைய வினைகள் யாவை என்பதில் இருக்கிறது. இந்த மூன்றும் தான் இயல்பு. ஈவழித்தல் என்ற கருத்துக்கும் தன்னிலை அறிதல் என்ற கருத்துக்குமான உறவை மறைமொழி மற்றும் அதற்குரிய விளக்கத்துடன் தெளிவுபடுத்தியுள்ளார். தன் சீரமைவு என்பது நான்காம் இயல். தன்னறிதல் நிறைவுற்ற பின்னர் சிந்தை முகிழ்தல் நிகழ்கிறது. அவ்வாறு சிந்தை முகிழ்தல் நிகழும்போது எண்ணமும் நினைவும் எவ்வகையில் சிந்தைக்கு அடங்கி இருப்பது மெய்ப்பாடடைகிறது என்பதை இவ்வியல் விளக்குகிறது. எண்ணத்திலும் நினைவிலும் கொற்றம் இருப்பது எவ்வளவு கீழ்மையானது என்றும், சிந்தைக்கே கொற்றம் இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு சிந்தைக்கு கொற்றம் இருந்தால் அதுவே வேட்டல் எனும் விருப்பத்தினை பெறும் வழி என்றும் உரிய மறைமொழிகளுடன் விளக்கியுள்ளார். புறநெறியாக்கம் எனும் ஐந்தாம் இயலில் அகமும் புறமும் ஊடாட வேண்டியதன் அவசியத்தையும் அவ்வகையில் ஊடாடுவதற்குரிய இலக்கணங்களையும் வரையறுத்து விளக்கியிருக்கிறார். ஒருவர் பிறர் என்றால் அவருடைய கருத்தை கூட கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது இல்லை. ஆனால் ஒருவர் தமர் என்றால், அதாவது தமக்குரியவர், தம்மவர், தமக்கு உரிமை உடையவர் என்றால் அவருடைய கருத்து, அக்கருத்துக்குரிய விளக்கம் மற்றும் அக்கருத்துடன் உடன் நடை பயிலுதல் ஆகிய மூன்று நெறிகளும் இருக்க வேண்டியது அவசியம் என்கிற இலக்கணம் இந்நூலில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இவ்வியலின் இறுதியில் இயல்நெறி, திருநெறி மற்றும் உருநெறி குறித்த விளக்கங்கள் உள்ளன.
இயல்நெறி என்பது யாவருக்குமான வலியுறுத்தல், திருநெறி யாவருக்குமான அழைப்பு மற்றும் உறுநெறி என்பது வலியுறுத்தலும் இல்லாமல் அழைப்பும் இல்லாமல் முயற்சியின்றி பெறும் நெறி என்பதாக இவ்வியலில் விளக்கப்பட்டிருக்கும் கருத்துகள் மற்றும் கொள்கை விளக்கங்கள் மிகவும் ஆழமானவை, ஆழ்ந்த புரிதலுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவை. உளப்பகிர்வு, உற்றிருத்தல், நிகராமை, ஓம்பல், ஒல் உரண் நோக்கல் இவை ஐந்தும் உறவுக்கான இலக்கணங்கள். இவற்றை முன்னிறுத்தி விளக்கியிருக்கிறது ஆறாம் இயல். உளப்பகிர்வு என்பது ஏற்பு மறுப்பு ஆகிய இருமைகளையும், உற்று இருத்தல் என்பது பொருத்தம் விலக்கம் ஆகிய இருமைகளையும், நிகராமை மிகை குறை ஆகிய இருமைகளையும், ஓம்பல் நன்னிலை தீநிலை ஆகிய இருமைகளையும் ஈர்த்து உறவு எனும் ஓர்மைக்குள் இழுத்துச் செல்லும் பாங்கினை படிமுறையாக உரிய மறைமொழிகளுடன் விளக்கிச் சொல்கிறது இவ்வியல். உறவின் இலக்கணம் குறித்து விளக்கிய இதுவரையிலான ஆறு இயல்களை படித்து புரிந்து கொண்டு உள்வாங்கி தன்வயப்படுத்திய பின்னர் இறுதி இயலான ஏழாம் இயல் முன்வைக்கும் ஐந்து படிநிலைகளை பயின்று மேம்பட வேண்டும் என்கிற தன் விருப்பத்தை இறுதி இயலில் ஆசான் பதிவு செய்திருக்கிறார். உறவின் ஆளுமை படிநிலைகளாக உடைமை, உரிமை, உணர்ச்சி, பொறுப்பு, அரவணைப்பு ஆகியவற்றை விளக்கியுள்ளார். நூலினை எளிமையாக கையாளுவதற்கு ஏதுவாக இறுதிப் பகுதியில் உள்ளுறை மற்றும் நுட்பச் சொற்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. இந்த நூலின் மொத்த பக்கங்கள் நூற்று அறுபத்தி எட்டு. விலை ரூபாய் நூற்றி எண்பது. அஞ்சல் வழியில் நூலினைப் பெற ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் வழியே செய்தி அனுப்பலாம். நன்றி.